ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மத்தியானம் லஞ்சுக்கு நான் புடி கருணைக்கிழங்கு மசாலா தான் செஞ்சேன். நல்ல கிறிஸ்பியாக நல்ல மொறு மொறுன்னு ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. அதுக்காக நான் புடிக்கருணைக்கிழங்கு எடுத்து நல்லா கழுவிட்டேங்க. அதில் மண் இருக்கும், அதை நல்லாத்தையும் நல்லா கழுவிட்டு குக்கரில் உப்பு மஞ்சத்தூள் ஒரு கால் டம்ளர் புளி சேர்த்து இந்த புளிக்கருணை கிழங்கையும் அதில் சேர்த்து ரெண்டுலேருந்து மூணு விசில் கொடுத்து ஆஃப் பண்ணிடணுங்க. அப்புறம் ஒரு ரெண்டு ஸ்பூன் புளியை வந்து கெட்டியாக கரைச்சி ஒரு ரெண்டரை ஸ்பூன் மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள் தான் சேர்த்தேன். உப்பு மஞ்சத்தூள் இதெல்லாம் சேர்த்து ஒரு பேஸ்ட்டை எடுத்து வச்சுக்கணும். வேக வச்ச புளிக்கரணையை எடுத்து ஒரு பாத்திரத்தில் போட்டு அதோட தோலை உரிச்சா வந்துடும். அதை தோலை உரித்து எடுத்துக்கணுங்க. போர்டில் வச்சு கட் பண்ணிங்கன்னா கொஞ்சம் பிசு பிசுப்பாக இருக்கும். அதனால் பிளேட்டில் வச்சு கட் பண்ணி அந்த பேஸ்ட்டோடு இதை கலந்து நல்லா தனித்தனியாக எடுத்து அந்த மசாலாவை அப்ளை பண்ணி ஒரு பிளேட்டில் வச்சு ஒரு பதினஞ்சு நிமிஷம் அதை ஊற வச்சு எடுத்துக்கணுங்க. அதுக்கப்புறம் தோசைக்கல்லில் எண்ணெய் சேர்த்து இதில் ஒன்று ஒன்றா சேர்த்து அழகாக ஃப்ரை பண்ணி திருப்பி திருப்பி கொடுத்து எடுத்துக்கணுங்க. இல்லைன்னா நீங்கள் ஆயில்லையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். அது தயிர் சாதம், சாம்பார் சாதம், ரசம் சாதம் இதுக்கெல்லாம் வச்சு செ செஞ்சு சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ வந்து நீங்கள் ஃபுல்லாக பார்க்கணுன்னா ஃபுல் வீடியோலேயும் இதை போஸ்ட் பண்ணியிருக்கேன், பார்க்கலாங்க.